வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்து சொன்னால் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் தான் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தீபாவளியை முன்னிட்டு விசேட விலைக்கழிவோட மெகா சேல் ஒன்று நடக்குது. இந்தியன் செலெக்ஷன் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்து விதமான ஆடைகள் தெரிவுகளுக்கும் இந்தியன் செலெக்ஷன் சொல்லி போட்டிருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் உள்ளே போயிருக்கா பார்ப்போம் என்னென்ன விலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி. மலிவான்னு சொன்னால் நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நீங்களும் வந்து வார 20ஆம் தேதி மட்டும் இருக்குது, வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் ஃபுல்லாகவே எல்லாம் டிஸ்கவுண்ட் விலையில் போட்டிருக்கணும். ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் 1900 விற்கிற பட்டிக் இது வந்து ஒரு இது மாதிரி இதெல்லாம் 1500 ரூபா. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே ஹேங் பண்ணியிருக்குது. வீரசிங்கம் ஹோல் ஃபுல்லாகவே ஹேங் பண்ணியிருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தீபாவளி வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபரை பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, இங்கால எல்லாமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரிக்கு சல்வார்லேருந்து எல்லாமே இங்கால போடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொப்லேருந்து மாடல் கவுன்லேருந்து எல்லாமே ஹேங் பண்ணியிருக்குது. அதில் பார்ப்போம், இந்த வெளியே பார்ப்போம். 3000 ரூபா அடித்தது 2500 ரூபா அடித்து போட்டிருக்கிறேன். அதை விட நீங்கள் அதில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி போடுவீனம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வாரெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. சல்வாரெல்லாம் பார்ப்போம், விலையை பார்ப்போம். 3900 ரூபா அடித்தது 3000 ரூபா. இப்படி ஒவ்வொரு விலையில் சல்வார் செலெக்ஷன் எல்லாம் இருக்குது. தீபாவளியை முன்னிட்டு நீங்கள் வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். இது 10,250 ரூபா அடித்தது 7500 ரூபா. இப்படி வந்து சொன்னால் வீரசிங்கம் ஹோல் ஃபுல்லாகவே அப்படியே செலெக்ஷன் குமிச்சு விட்டுருக்குது. நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஷர்ட் வந்து செலெக்ஷன் ஃபுல்லாக வச்சுக்கணும். 2000 ரூபா அடித்த ஷர்ட்லாம் 1500 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி 3000 ரூபா அடித்த ஷர்ட்டுகள் 2500 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தீபாவளி வரைக்கும் இங்கே வீரசிங்கம் மண்டபத்தில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக பார்த்து செலெக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இங்கால பட்டிக் சரம் போட்டிருக்கு. பட்டிக் சரம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1400 ரூபா அடித்தது 950 ரூபா.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரிகள் கொஞ்சம் போட்டிருக்கணும் பாருங்க. 2500 ரூபா அடித்த சாரியெல்லாம் 1000 ரூபாய்க்கு போட்டிருக்கணும். அப்படியே சாரி செலெக்ஷனை பார்த்து கொண்டு வாங்க. அப்படியே எல்லாமே டிஸ்கவுண்ட் விலையில் போடப்பட்டிருக்குது. விலையிலையும் பாருங்க. சாரியல், கொட்டன் சாரி, எல்லா சில்க் சாரின்னு சொல்லி எல்லா விதமான சாரியலும் போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் விலையில் போடப்பட்டிருக்குது. தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் போகுது. வீரசிங்கம் மண்டபத்தில் நீங்கள் வந்து நேரடியாக இந்த ஆஃபரை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடல் கவுனுகள் பாருங்க. 8500 ரூபா அடித்தது 6500 ரூபாய்க்கு மாடல் கவுனுகள் போட்டிருக்கணும். இப்படியே ஒரு நிறைய கலர் செலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு 16,000 ரூபா அடித்தது 9,000 ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சிருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இப்படியே வேறுங்க லைனுக்கு ஃபுல்லாகவே மாடல் கவுன் அண்ட் சல்வார் செலெக்ஷன் தான் போட்டிருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. இங்காலையும் பேட்டிக் சாரம் போட்டிருக்கணும் பாருங்க. கோட்டன் 2700 ரூபா அடிச்சது 2300 ரூபா. இது 999 ஒரிஜினல் 1300 ரூபா. இப்படி எங்கால் வந்து பாருங்கள். லெகங்கால் அமைச்சிருக்கணும். ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக விலையெல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு. இங்கே சாரியல் ஃபுல்லாக சாரி தான் செலெக்ஷன்ஸ். வந்து பார்த்து நீங்கள் எடுக்கலாம்.
தீபாவளியை முன்னிட்டு 26ஆம் தேதியிலிருந்து தீபாவளி 20ஆம் தேதி வரைக்கும் ஓப்பன் ஆகும். ஷர்ட், டிஷர்ட், சின்ன பிள்ளைகளுக்குரிய ட்ரௌசர், டெனிம், கொட்டன், சகல இதுவும் பாய்ஸுக்குரியது இந்த செக்ஷனில் இருக்குது. இந்த முறை வந்திருக்க கலெக்ஷன்கள் இது பாப்கார்ன் ஷர்ட் ஐட்டம். இதில் ப்ரைஸ்
சொல்லுங்க.
ஓ, இது பாப்கார்ன் ஷர்ட். இதில் ப்ரைஸ் 2500 ரூபா.
நார்மலாக என்ன விலையா போ விற்கிற நீங்கள்?
நார்மலாக 2000, 2500, 1000, 1500 ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் ஷர்ட் ஐட்டம் இருக்குது.
ஓகே.
இது இல்லை, நல்லா ஹாஃப் ஸ்லீவ் காட்டன் மெட்டீரியல். இது 3000 இந்த இதில் ப்ரைஸ். இப்போ
எல்லா சைஸ்லேயும் எடுக்கலாம் இங்கே வந்தால்.
ஸ்மால் சைஸ்லேருந்து 4XL வரைக்கும் ஷர்ட் இருக்குது. டிஷர்ட்டும் அதே மாதிரி ஸ்மால் சைஸ்லேருந்து XXL வரைக்கும் டிஷர்ட் ஐட்டம் இருக்குது.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும்?
காலையில் மார்னிங் 9 இருந்து ஈவினிங் 8 வரைக்கும். இந்த முறை வந்திருக்க நியூ கலெக்ஷன். இது 2800 ரூபா, 2400. Half sleeve T-shirt, full sleeve T-shirt ஒன்று எடுங்க இல்லையா போல. இதில் ஒவ்வொரு மெட்டீரியல்லையும் துணி இருக்குது. சரியா?
இது என்ன டிஷர்ட்டுன்னு சொல்கிறது?
இதை சன்ஃபிட். இது 1500 ரூபா தான் ஃபுல் ஸ்லீவ்.
ஆ
இது 1500. மெட்டீரியல் நல்லா அந்த கூலாக இருக்கும், சாஃப்டான மெட்டீரியல் இது.
ம்.
மாரிக்கு அதர் மெட்டீரியல். இது ஒயிட் காட்டன் கலந்தது. இது 3690 ரூபா அடிச்சிருக்குது. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது இதில்.
இதில் அடிச்சிருக்கிற விலை தானே, அதை விட குறைப்பீங்க?
இல்லை இல்லை, இதில் இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ.
இந்த 1500 அது பிக்சரா.
இந்த வெட்டி வெட்டி போட்டுக்கிறது அதே விலை.
ஓ, இப்போ அடுத்து சின்னாக்களே பாப்போம்.
இங்கே சின்ன கடை ஷர்ட்.
சின்னாக்களுக்குரிய டெனிம் ஷர்ட் அது 2500. அதில் கொட்டன் மெட்டீரியலும் இருக்குது. பெட் மாடல், டபுள் பக்கெட், அதுவும் அதே ப்ரைஸ் தான் 2500.
ம்.
சின்னாக்களுக்குரிய எந்த கலப்பும் இல்லாத தனி கொட்டுன்,
ம்.
இது 2500.
Okay okay.
அதில் நிறைய டிசைன்கள் இருக்குது.
இதெல்லாம் இப்போ ரெண்டிங்காக போகிற கலர்கள்.
ட்ரெண்டிங்காக போகிறது. அதில் இப்படி
ஓகே, நான் அந்த பொக்கெட் வச்ச ஜீன்ஸுகள், பெரிய டிஷர்ட்டுகள் இருக்கா உங்களுக்கு?
பொக்கெட் வச்ச பெரிய ஆக்களுக்குரியதா?
ஆ.
ஓ, இது சின்ன ஆக்களுக்குரிய ட்ரௌசர் மாடல் தான்.
ஆ, ஃபுல்லாகவே சின்ன கலர்.
டெனிம் ஐட்டம் இருக்கிறதெல்லாம்.
ஓகே
இல்லை டபுள் பாக்கெட்டும் இருக்குது. வளமையான கேஷுவலான ட்ரௌசருமே பெட் மாடலில் இருந்து சகலதும் இருக்குது. இதில்
ஓகே.
எல்லா சைஸ்லேயும் இருக்குதா. இது சின்னாக்களில் இந்த தீபாவளிக்கண்டு இறக்கின டிஷர்ட்.
T shirt.
இதில் நல்ல கலெக்ஷன்கள் இருக்குது. ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் ரெண்டும் இருக்குது.
ம்.
பிராண்டட் ஐட்டங்கள்லாம் இது. இது இந்த ஸ்பஞ்ச் மாதிரி இருக்கும் இந்த டிஷர்ட்,
ஆ, ஓகே ஓகே. சொப்டான மாடல்.
சாஃப்டாக இருக்கும்.
ம். லெவலாக அடிச்சிருக்கு.
1700
ஓகே.
பிக்சர். அதில் நிறைய நியூ கலர்கள், எல்லா வகையான கலர்களும் இருக்குது. இல்லை பாப்கார்ன் ஐட்டமும் இருக்குது, கொட்டுன் இதுகளும் இருக்குது, கூல் மெட்டீரியல் சகலதும் கலந்து இருக்குது இதில்.
இங்கால ஆஃபீஸ்.
இது ஒஃபீஷியல் ட்ரௌசர், கொட்டுன் ட்ரௌசர்.
ஆஃபீஸு.
இது ஒஃபீஷியல். இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது. இதில் பிளாக்ல இருந்து ப்ரௌன்.
ம்.
இது ஒஃபீஷியல் ட்ரௌசர். இன்னும் ஒன்று சைனாட ஐட்டம் ஒன்று இருக்குது.
ஆ, ஆமாம்.
இது சைனாடை.
இது கொஞ்சம் மெல்லிய துணி.
ஒரு மெல்லிய துணி 3300 ரூபா. அதில் இந்த ஒயிட் கோடு போட்டதும் இருக்குது, கோடு இல்லாததும் இருக்குது.
ஆ
இந்தியாவில் இருக்கிறது ஃபுல்லாக டெனிம்.
ஓகே.
இதில் பெகி டெனிமும் இருக்குது, நம்மளோட வளமையான டெனிம் இருக்குது. இதெல்லாம் பெகி.
கீழே அகலமான.
ஓ, கீழுக்கு அகலமாக இருக்கும்.
ஓகே.
சைட்டில் பாக்கெட் வரும்.
ஆ ஓகே.
சைட் பாக்கெட் இருக்குது.
ம்.
அதில் என்ன
இது எவ்வளோ அண்ணா அடிச்சிருக்கு?
இதில் ப்ரைஸ் 3300, 4400 ரூபாட
பரவாயில்ல, இப்போ 3300 ரூபாய்க்கு எடுக்கல.
ஒரு 3300 ரூபா, 1100 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. இது நம்ம வளமையான டெனிம்கள்.
Okay okay.
Slim fit.
இதில் என்ன ப்ரைஸ் என்ன?
அது 4500, 4000 இப்படி 2-3 ப்ரைஸில் இருக்குது.
ஆ ஓகே. நிறைய கலர் செலெக்ஷன் இருக்குண்ணே.
இதில் எல்லா கலரும் இருக்குது. ப்ளூ, பிளாக், ஏஸ் கலர்,
ஓ,
வளமையான டெனிம்ட கலர் சகலதும் இருக்குது. இதில்
சோக்கோ பொக்கெட் மாடல்.
சோக்கோ பாக்கெட் அந்த ஐட்டமும் இருக்குதா.
இந்த விலையை மறுக்க டக்குன்னு சொல்லுங்கள்.
இதில் ப்ரைஸ் 2000.
2000. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட்டியிலேருந்து, பட்டு வேட்டிலேருந்து, ஹொட்டன் வேட்டிலேருந்து, ஷோர்ட்ஸ் ஐட்டம்லேருந்து எல்லாமே இங்கால இருக்குது. குறைஞ்சது 500 ரூபாய்க்கு சரம் எடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஆக்கள ஃப்ராக்குகள் அப்படியே ஃபுல்லாகவே ஹேங் பண்ணியிருக்குது. பேர் ஃப்ராக் எல்லாமே டிஸ்கவுண்ட் விலை தான். நீங்கள் நேராக வந்து பார்த்து, நான் இயன்ற அளவுக்கு உங்களுக்கு விலைகள் காட்டியிருக்கிறேன். மிச்சத்தை நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ள முடியும். ஓகே, இப்போ இதில் வந்து சில உடுப்புகள் வந்து நீங்கள் தேடி எடுக்கக்கூடிய மாதிரிக்கு போட்டிருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே, உடுப்பு கடையில் போய் நெறிப்பட்டு அடிபட்டு எடுக்க தேவையில்லை. ஃப்ரீயாக வந்து ஆறுதலாக எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா செலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டொப் 3000 ரூபா, 3600 ரூபா அடித்த டொப்பெல்லாம் 2500 ரூபா. இப்படியே செலெக்ஷனை பார்த்து கொண்டு வாங்க. நீங்கள் லோஜி நின்று டொப் தேடி கொண்டு நிற்கிறா வேறுங்க. தேடின டொப் கிடைச்சிட்டா இப்படி இந்த லைன் ஃபுல்லாக டொப் தான். இங்கே ஃப்ராக்.
நாங்கள் எடுத்த உடுப்புகளை வந்து இப்போ பில் போட்டு கொண்டிருக்கிறோம். பில்லை போட்டுட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிட போகிறோம்.
ஓகே, இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நேராக வந்து தீபாவளிக்கு முதல் உங்களுக்கு தேவையான உடுப்புகள் இருந்தால் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். Okay, thank you.